எனது சகோதரமான அது தமிழ் கட்சியா இருக்கட்டும், அஹ், தமிழரசு கட்சியா இருக்கட்டும், இதுல இருக்கிற சைக்கிள் கட்சியா இருக்கட்டும், அதுல இருக்கிற அஹ், ஒரு எங்களுடைய சங்க கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியையும் ஒரு சிங்களவன் வந்து எங்களுடைய மானத்தை பறிப்பதற்கு நான் விட்டுட்டு போவதற்கு தயாரா இல்லை. ஏன்டா நான் தமிழன். நாங்கள் இனவாதம் கதைப்பதில்லை என்று சொல்லுகின்ற என்பிபி செய்கிறது ஒரு பச்சை இனவாதம். அதுக்கு நல்ல உதாரணங்கள் சிலவற்றை சொல்லுகிறேன். ஆம், இப்ப இவர் இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அதை கொடுத்து விட்டோம், உங்களுடைய அமைச்சர் கூட சொன்னார், நாங்கள் ஓ, அதை கொடுத்து விட்டோம், இதை கொடுத்து விட்டோம், அஹ், அஹ், அந்த ம, அஹ், குறியட்டிவான் ஜட்டியை செய்கிறோம். ஆம், நான் வந்த முதல் நாளிலிருந்து சொல்லியிருக்கிறேன், அரசாங்கம் என்ன நல்ல வேலைகள் சொன்னாலும் அது எங்களுடைய இந்த அஹ், ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய பின்வரிசையில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மட்டக்களப்பு பாராளுமன்றம், எனக்கு பிரதேசவாதமும் இல்லை, இனவாதமும் இல்லை. நான் இன்று மட்டக்களப்பில் போய் வாக்கு கேட்பனாக இருந்தால் நான் பாராளுமன்றத்துக்கு வருவேன் அடுத்த ஐந்து வருடங்கள்ல. இன்று நான் தெற்குல அத்துருகிரியாவில் போய் பாராளுமன்றத்துக்கு கேட்பனாக இருந்தால் நான் வருவேன். ஆனால் என்னுடைய தமிழன், என்னுடைய சகோதரன் இந்த இந்த பாராளுமன்றத்துக்கு பத்து வருடங்களுக்கு முன்னே கால் வைத்தவனை அவமதிப்பதை பார்த்து கொண்டு நான் இருக்க முடியாது. ரிசாத் பதியுதீன் அவர்கள் கதைச்சு விட்டு போயிருந்தார். எனக்கு மிகவும் கவலை என்றால், காலம் காலமாக வெளிநாட்டில் போய் பார்த்தோம் என்றால் நாங்கள் எவ்வாறு நாட்டை முன்னேற்றுவது, எவ்வாறு அந்நிய செலாவணியை கூட்டுவது, எப்படியோ தான் பாராளுமன்றத்தில் கதைப்பார்கள். ஆனால் இங்கே நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நீ சிங்களம், நான் தமிழ், நீ முஸ்லீம். ஏனென்றால் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் நாற்பத்தெட்டுகளில் ஆங்கிலேயர் விட்டு போகும்போது நாங்கள் எடுத்துக்கொண்ட டொபிக் இனவாதம். ஆனால் என்ன ஒரு கவலை என்னென்றால், අද රනිල් මන්ත්‍රීතුමා, රනිල් ජනාධිපතිතුමා ඔයගොල්ලෝ අල්ලගත්තා නේද? මොකද උනේ? ආ අප දුන්නාද? ඒක සුද්දා. ඕගොල්ලන්ට පුළුවන් ද සුමන්දිරන්ගේ ගෝලයා ඉන්නවා මෙතන ස- රා- රාසමාණිකම් මිලියන අටසියක් අරන් තියෙනවා. ඔයගොල්ලන්ට පුළුවන් ද අත්අඩංගුවට ගන්න? නෑ නෑ, ඕගොල්ලෝගේ වෙනුවට තමයි එතුමා කතා කරන්නේ.
අධිකරණයේ.